யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயான பகுதியில் அமைந்துள்ள மனித புதைக்குழி தொடர்பான வழக்கு விசாரணை அகழ்வு பணிகளை தொடர்வது குறித்து இன்று முக்கிய தீர்மானங்கள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்ற நீதிபதி எஸ். லெனின்குமார் முன்னிலையில் இன்று இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. நீதிமன்ற விசாரணையை தொடர்ந்து இன்று பிற்பகல் 3 மணியளவில் நீதிபதி எஸ். லெனின்குமார் தலைமையில் பாதிக்கப்பட்டோர் தரப்பு சட்டத்தரணிகள், காணாமல் போனோர் அலுவலகத்தின் சட்டத்தரணிகள், குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் மற்றும் மயான நிர்வாக குழுவினர் ஆகியோர் அகழ்வு பணி நடைபெறும் இடத்தை நேரில் சென்று பார்வையிட்டனர். ஏற்கனவே அகழ்வு பணிகள் இடம்பெற்ற குழிகளில் மழைநீர் தேங்கியுள்ளதால் உடனடியாக அகழ்வு பணிகளை தொடர முடியாத நிலை காணப்படுகிறது. எனவே எதிர்வரும் பிப்ரவரி மாதம் 9ஆம் திகதி நீதிமன்ற கண்காணிப்பின் கீழ் சட்ட வைத்திய அதிகாரியின் மேற்பார்வையில் நல்லூர் பிரதேச சபையின் உதவியுடனும் தேங்கியுள்ள நீரை வெளியேற்ற தீர்மானிக்கப்பட்டுள்ளது. நீர் அகற்றப்பட்ட பின்னரே அகழ்வு பணிகளுக்கான திகதி நிர்ணயிக்கப்படும். மயானத்தின் உட்புறத்தில் உள்ள பாதையை நல்லூர் பிரதேச சபையினர் சீரமைத்துள்ளமை தொடர்பில் பாதிக்கப்பட்டோர் தரப்பு சட்டத்தரணிகள் நீதிமன்றத்தின் கவனத்திற்கு கொண்டு வந்திருக்கின்றனர். இதனை பரிசீலித்த நீதிமன்றம் அகழ்வு பணிகள் முழுமையாக நிறைவடையும் வரை குறித்த வளாகத்தில் எந்தவித அபிவிருத்தி பணிகளையோ அல்லது நிலத்தின் தோற்றத்தின் மாற்றங்களையோ ஏற்படுத்தக்கூடாது என உத்தரவிட்டிருக்கின்றது. நீதிமன்ற அனுமதியின்றி எந்தவித பணிகளையும் அங்கு மேற்கொள்ள முடியாது எனவும் தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. பாதிக்கப்பட்டோர் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணிகளான ரணிதா ஞானராஜா மற்றும் நிரஞ்சன் ஆகியோர் ஊடகங்களுக்கு இந்த தகவல்களை தெரிவித்தனர். இந்த வழக்கு விசாரணை மீண்டும் பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதி நடைபெறவிருக்கிறது.